ஸோ அது போது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியை நான் வந்து நான் வீட்டு கரண்டில் போ நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு ஏதாவது உங்களுக்கு சிஸ்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, இந்த செட்டப் மோட்டாரை நம்ம எலக்ட்ரிசிட்டி இருக்கக்கூடிய வீட்டில் வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்ட் தொட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த தொட்டியிலேருந்து வீடு பார்த்தீங்கன்னா பெரிய வீடாக இருக்கும். ஸோ அந்த அண்டர் கிரவுண்ட்லேருந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா முதல் மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, மேலே பார்த்தீங்கன்னா டெரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு டேங்க் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேங்குக்கு இந்த மோட்டாரை யூஸ் பண்ணி நான் வந்து நான் தண்ணியை வந்து மேலே வந்து ஃபுல் பண்ணிக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களே எனக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், உங்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு தெளிவு, ஒரு கிளாரிட்டியான டாபிக். ஸோ முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நண்பர்களே பாருங்கள், இது ஒரு டிசி மோட்டார், சப்மர்சிபிள் மோட்டார். அப்புறம் பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஐம்பது மீட்டருங்கிறது ஒன் சிக்ஸ்டி ஃபீட் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். என்னோட அவுட்புட் டெலிவரி பாருங்க, ஒன்னே கால் இன்ச். ஸோ நண்பர்களே, நம்ம நிறைய பேர் பாருங்க, டிசி மோட்டார் அப்படிங்கும்போது twenty four volt twenty four வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கும்போது நீங்கள் எலக்ட்ரிசிட்டி இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி, எலக்ட்ரிசிட்டி இல்லாத இடத்துல ஒரு மாதிரி. ஸோ எலக்ட்ரிசிட்டி இருக்கிற இடத்துல எனக்கு வந்து பேனல் வசதி இல்லை, எனக்கு வந்து நான் ஒரு அடாப்டர் மூலமாக போட்டுக்கலாமா, இல்லை டூ தேர்ட்டியில் போட முடியாது, ஏன்னா இது வந்து twelve twenty four volt D C. So அது போது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியை நான் வந்து நான் வீட்டு கரண்டில் போ நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு ஏதாவது உங்களுக்கு சிஸ்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, இந்த செட்டப் மோட்டாரை நம்ம எலக்ட்ரிசிட்டி இருக்கக்கூடிய வீட்டில் வீட்டோட கரண்ட் இருக்கு பாருங்க, அங்கே no no solar no solar and batteries. So பாருங்க, ஒன்லி வீட்டு கரண்ட். வீட்டு கரண்ட்னா டூ தேர்ட்டி வோல்ட். அந்த டூ தேர்ட்டி வோல்ட்டில் நான் இந்த டிசி மோட்டாரை twenty four volt D C motor நான் யூஸ் பண்ணிக்கணும், ஏதாவது எனக்கு செட்டப் கொடுங்க அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்டு தொட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த தொட்டியிலேருந்து வீடு பார்த்தீங்கன்னா பெரிய வீடாக இருக்கும். ஸோ அந்த அண்டர் கிரவுண்ட்லேருந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா முதல் மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, மேலே பார்த்தீங்கன்னா டெரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு டேங்க் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேங்குக்கு இந்த மோட்டாரை யூஸ் பண்ணி நான் வந்து நான் தண்ணியை வந்து மேலே வந்து ஃபுல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்கள், இந்த மோட்டார் ஒரு அழகான ஒரு அடாப்டர் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். அதான் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு. உங்களுக்கு இதுக்கு இதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு டென் ஆம்பியர் கரண்ட் இருந்தாலே போதும். பட் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அதிகமான கரண்ட் எடுக்கும். ஏன்னா இந்த மோட்டார்ல இருந்து தண்ணீரை சக் பண்ணி மேலே நீங்கள் கொண்டு வரோம் இல்லையா, கொண்டு வந்து அப்படியே புல் பண்ணி அந்த டெலிவரி வர்ற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அதிகமான கரண்ட் எடுக்கும். ஸோ அதனால இந்த அடாப்டர் வந்து கொஞ்சம் அதிகமான ஆம்பியர் இருக்கிற மாதிரி ஒரு நான் செட்டப் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் வேறு பண்ணியிருக்கேன். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மோட்டாரோட cost four thousand five hundred rupees. இந்த அடாப்டரோட காஸ்ட்டு பாருங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ எளிதில் ஃபால்ட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமான ஆம்பியரை வந்து நான் எடுத்துக்கிறனால ரேட்டு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் ஹையர் ரேட்டு மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு டூரபிலிட்டி நல்லாயிருக்கும், ரொம்ப நாட்களுக்கு வரும், ஃபால்ட்டுங்கிறது எளிதில் வராது. ஏன்னா உள்ள வந்து ஒரு மாஸ்பெட் செட்டப் இருக்கனால ஒரு ஃபேன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல அமைப்பாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நான் இதை செக் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ஆஃப் அன் அவர் உங்களுக்கு இதில் நீங்கள் வோல்டேஜ் செட் பண்ணிக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வருதுன்னா அதில் ப்ளஸ் மைனஸ் வச்சுக்கலாம். ஸோ அதனால் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வச்சு ஷார்ப்பாக twenty four point zero zero volt நான் இதில் செலக்ட் பண்ணி டியூன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மோட்டார் நான் லோட் பண்ணும்போது without load and with load ரெண்டுலையுமே multimeter வச்சு பார்க்கும்போது ஒரு point zero one percentage voltage கூட ஆஃப்டர் லோடிங் மோட்டார் இதில் வந்து ட்ராப் ஆகலை. ஸோ அப்போ உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஓடினாலும் எந்த சூழ்நிலையும் இது ஃபால்ட் வராது. ஸோ நண்பர்களே, உங்களில் யாருக்கெல்லாம் இது இந்த செட்டப் இந்த ஒரு ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் சூப்பராக நம்மகிட்ட அவைல் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் எப்போதுமே ஸ்டாக் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோனில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணும்போது நம்ம அட்டன் பண்ணலாம் முடியலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அட்மின் உடனே உங்களுக்கு லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு. நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.